நம்முடைய அன்றாட வாழ்க்கையை கடந்து செல்ல சமுதாயம், சமயம் மற்றும் மொழி சிறந்த பங்கினை வகிக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ் இலக்கியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்நாட்டில் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவது மிகவும் அவசியம். இங்கு கிந்தா இந்தியர் சங்கமும் செட்டியார் தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த தமிழ் மணக்கும் இலக்கியம் என்ற நிகழ்வை தொடக்கி வைத்து பேசிய மஇகா தேசிய உதவித் தலைவர் தான்ஸ்ரீ எம். ராமசாமி அவ்வாறு கூறினார். இத்தகைய நிகழ்வில் தமிழகத்தின் பேச்சாளர்கள் அல்லது பேராசிரியர்கள் வரவழைக்கப்பட்டு தமிழ் இலக்கியத்தின் வரலாறு மற்றும் அதன் மரபுகளை எடுத்துரைக்கப்படுகிறது. இதனால் இங்குள்ள மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் தமிழ் இலக்கியத்தின் மாண்புகள் குறித்து அறிய இது ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என பேரா மாநில மஇகா தலைவருமான அவர் குறிப்பிட்டார். நாம் எப்பொழுதும் நாம் வந்த பாதையை மறந்துவிடக்கூடாது என்றும், இன்றைய நவீன வாழ்க்கையை எண்ணி தம்பட்டம் செய்வது ஒருபோதும் நன்மை அளிக்காது. தமிழ் இலக்கியம் வாயிலாக நாம் யார், எங்கிருந்து வந்தவர்கள், நமது வரலாறு மற்றும் எத்தகைய பாரம்பரியத்தை கொண்டவர்கள் போன்ற மரபுகளையும் வரலாற்றையும் கண்டறிய முடியும் என்று அவர் கருத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பட்டிமன்ற பேச்சாளரும் வழக்கறிஞருமான கலை அமுதன் மிகவும் சிறப்பாக தமிழ் இலக்கியத்தை தமிழ் சமுத்திரத்தில் இருந்து கொண்டு வந்து இங்குள்ள வருகையாளர்களிடம் அள்ளி வீசினார் என ஏற்பாட்டுக் குழு தலைவர் முனைவர் சேகர் நாராயணன் பாராட்டினார். இந்த தமிழ் சமுத்திரத்தில் நமது முகவரி, மனித தன்மை போன்ற மனித கூறு பண்புகள் குறித்தும் பேசிய அவரின் பேச்சு தொடக்கப்பள்ளி மாணவர்கள், வருகையளித்த இளைஞர்களுக்கு தன்முனைப்பாக அமைந்தது. இவரின் நகைச்சுவை கலந்த உரையானது வருகையாளர்கள் அனைவரையும் கவர்ந்தது என அவர் மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
இன்று தமிழ் மணக்கும் இலக்கியம் என்ற நிகழ்ச்சியை KIA வும் செட்டியார் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் இணைந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வு மிக அவசியம் நமது சமுதாயத்துக்கும், நமது சமயத்துக்கும், நமது மொழிக்கும். இது மிக மிக அவசியம் நம் நாட்டில். இது போன்ற நிகழ்வுகளை எப்பொழுதுமே நாம் செய்ய வேண்டும் அங்கங்கே. என்ன காரணம் என்றால், நமது பிள்ளைகளுக்கும் இளைஞர்களுக்கும் நமது தமிழை மறக்கக்கூடாது, இலக்கியம் என்றால் மறக்கக்கூடாது, நம் பெற்றோர்கள் எங்கிருந்து வந்தோம் அதுவும் மறந்துடக்கூடாது. அதெல்லாம் மறக்காமல் கொண்டு வர வேண்டும் என்றால் இது போன்ற தமிழ்நாட்டிலிருந்து பேராசிரியர்கள்லாம் கொண்டு வந்து இப்படி செய்கிறது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த குழுவினருக்கும், டத்தோ தங்கராஜ் அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்களுக்கும், செட்டியார் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் இது முக்கியம். நமக்கு இந்த நாட்டில் தமிழ், சமயம், சமுதாயம் முக்கியம். தமிழ், சமயம், கலாச்சாரம் இல்லாவிட்டால் நமது சமுதாயம் இங்கே எப்பொழுதுமே நல்லபடியாக நடத்த முடியாது. அதனால் எப்பொழுதுமே இந்த நம்ம சமயத்தையும் சமுதாயத்தையும் பேணி காக்க வேண்டும். இது நமது கடமை. அதைத்தான் இதை நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழ் இலக்கியம் என்பது என்ன அப்படி பார்க்கும்போது அது நம்முடைய முகவரி. நாம் யார், எங்கிருந்து வந்தோம், ஏன் இலக்கியம் படிக்கணும் என்பதற்காக இந்த மாணவர்களுக்கு அந்த இலக்கிய சிறப்பினை விளக்க வேண்டும் என்பதற்காக நம்ம கொண்டு வர்றோம். இன்றைய பரபரப்பான இந்த உலகத்தில் வந்து மனிதத்தன்மையை உருவாக்க வேண்டும், மனித வாழ்வியல் சிந்தனையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் இலக்கியத்தை நாம் வந்து கொண்டாந்து சேர்த்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த தமிழ் இலக்கியத்தின் வாயிலாக பலர் நன்மை அடைவார்கள். இன்று வருகை புரிந்தவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க தொடக்கப்பள்ளி மாணவர்கள் ஏறக்குறைய 200 பேர் இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் ஆசிரியர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், தொடக்கப்பள்ளி மாணவர்களும் இடைநிலை பள்ளிக்கூட மாணவர்களும் ஆறாம் படிவ மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இலக்கியம் நிச்சயமாக மனித தன்மையை உருவாக்கும், மனித வாழ்வியலுக்கு நம்ம தொடர்புடையது. அந்த வகையில் வந்து இந்த நிகழ்ச்சி பலருக்கு பயனாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த நிகழ்ச்சி
இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 தொடங்கி 8:30 மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.